இது வந்து கணவர் இல்லாதவங்க வேலைக்கு போகக்கூடாது, யாரும் தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுக்கு வீட்டில் இருந்தால் சாப்பாடு வழி கிடையாது, அவங்க போக முடியாது, என்ன சம்பாதிச்சாலும் இல்லை.
சரி. ம்
ரெண்டாவது வட்டிக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம்
கடனாக கேட்டால் நம்ம பொம்பளைங்க வந்து தர மாட்டேங்கிறாங்க.
சரி
எப்படி கடனாக கேட்டால் தான் கொடுக்குறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அந்த கடனை கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
சரி.
முன்னாடி யார்ட்டையும் கடனாக கேட்டால் நமக்கு தர மாட்டேங்கிறாங்க.
அதனால வட்டி வாங்கலாமா நினைக்கிறியா?
வட்டி வாங்கலாமா, நம்ம தொழில் பண்ணலாமா, வேறு பெண்களாக பண்ணலாமா?
சரி சரி சரி.
அஸ்மி.
அவங்க கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டா, கஷ்டப்படுறோம், யாரும் கடன் தர மாட்டேங்கிறாங்க, வட்டிக்குன்னா தர்றாங்க வாங்கிக்கலாமான்னு கேட்கறாங்க நெருக்கடியான நேரத்துல. நான் கேட்கிறேன், வட்டிக்கு தர்றாங்கல்ல, யாருக்கு வட்டிக்கு தருவா? பஞ்ச பராரிக்கா வட்டிக்கு தருவாங்க? வட்டிக்கு தர்றாங்கன்னு சொன்னா எதையாவது கொடுத்தா தான் வட்டிக்கு தருவாங்க. எனக்கு சோத்துக்கு லாட்டரினா ஒரு 10,000 ரூபாய் தான் தரமாட்டாங்க. 20,000 ரூபாய் சாமான கொண்டு போய் கொடுத்தா அதை வச்சுக்கிட்டு 10,000 ரூபாய் தருவாங்க. வட்டிக்கு தர்றாங்கன்னு சொன்னா யாருக்கு தருவான்னு யோசிச்சு பார்க்கணும். வட்டிக்கு தர்றவன் கொடுக்கறவன் திருப்பி வசூலிக்க ஏழுமான்னு பார்த்து புடிமானத்தை வச்சுக்கிட்டு தான் தருவான். அப்ப நீங்க வட்டிக்கு நெருக்கடிக்கா வாங்குறேன்னு சொல்றீங்கள, நீங்க நெருக்கடிக்கா வட்டி வாங்கும் பொழுது என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, உடுத்தின சேலைக்கு மேல ஒண்ணும் கிடையாது, எனக்கு ஒரு 5,000 ரூபாய் தாண்டா எவனாச்சும் தருவானா? நீ எப்படிமா ரிட்டர்ன் பண்ணுவ, எனக்கு என்னமா செக்யூரிட்டி இருக்குன்னு கேப்பானா இல்லையா? அப்ப வட்டிக்கு உங்களுக்கு தருவதா இருந்தாலே நீங்க என்ன செய்யணும், ஒரு நகையை கொண்டே வைக்கணும், வீட்டு பத்திரத்தை கொண்டே வைக்கணும். என்னத்தையாவது ஒரு பொருளை அடமானம் வைக்காமல் உங்களுக்கு அவன் தரப்போறது இல்லை. இதை நல்லா தெரிஞ்சுக்கிறணும். அப்ப நீங்க என்ன அறிவை கொண்டு சிந்திக்கணும்னு கேட்டா, 20,000 ரூபாய் பொருளை கொண்டு போய் கொடுத்துப்புட்டு அவன் கிட்ட 10,000 ரூபாய் வாங்கிட்டு வர போறோம். 20,000 ரூபாய் தரமாட்டான்ல. நம்ம ஒரு நகையை கொண்டு போய் கொடுத்தா கூட நகையுடைய மதிப்புல பாதி தான் நமக்கு தருவான். ஏன்னா அப்புறம் வட்டி கட்ட மாட்டீங்க, அதெல்லாம் சேர்த்து அமுக்கணுங்கிறதுக்காக செஞ்சிருவான். அப்ப நம்ம இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, 20,000 ரூபாய் சாமான் வச்சிருக்கிறீல்ல, இதை கொடுத்ததுன்னா 10,000 ரூபாய் வட்டி வாங்க போற. உனக்கு வட்டி வாங்குற நிலைக்கு வந்தாலும் நீ அந்த வட்டியை செலுத்த இயலுமா? உனக்கு செலுத்த இயலாது. 3 வருஷத்துல என்ன ஆயிரம், 20,000 மூழ்கி போச்சுன்றுவான். வட்டிக்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி, நீங்க 10 வாங்குனீங்க, 20,000 ரூபாய் சரியா போச்சு, போயிட்டு வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும்ன்றுவான். அப்ப நம்ம 20,000 ரூபாய் சாமானா கொடுத்து விட்டு 10 ரூபாய் வாங்கி போட்டு 10 ரூபாய்க்கு நஷ்டவாளியா ஆயிடுறோம். அதை விட நம்ம அறிவாளியா இருந்தா என்ன செய்யணும்னு கேட்டா, நெருக்கடி வந்துருச்சா பாதி சாமான வித்துருங்க, பாதி சாமான் உங்க கையில இருக்கும்ல. 20,000 ரூபாய் பொருள்ல 10,000 ரூபாய் வாங்குறதுக்கு 20,000 பொருளை கொடுக்கறதுக்கு பதிலா 10,000 ரூபாய் பொருள் பாதி பாதி சாமான எடுத்து வச்சுக்கிறீங்க. 10 பவுன் இருக்கா, 5 பவுன் வச்சுக்கிறீங்க, 5 பவுன் வித்து போடுங்க. அல்ல 5 பவுன் இருக்குதா, 2.5 பவுன் வித்துருங்க, 2.5 பவுன் வச்சுக்கிறீங்க. அப்படி வச்சுக்கணும்னு சொன்னா எவனுக்கு நம்ம திருப்பி செலுத்த வேண்டியது இல்ல, நம்ம பொருள் நம்மள்ட்ட இருக்க போகிறது. அல்லாஹ் தந்தான்னு சொன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கிறலாங்கிறத இது ஒரு பாயிண்ட் வழங்கிக்கிறணும். ஒண்ணு. இரண்டாவது வந்து, அப்படி இல்ல அடமானமே இல்லாம தர்றாங்கன்னு சொல்றீங்களா, ஒரு விஷயத்தை வழங்கிக்கிறேன்னு.
10 ரூபா.
அந்த மாதிரி எவனாவது தந்தான்னு சொன்னா, எந்த ஒரு செக்யூரிட்டி இல்லாம தந்தா வாங்கலாமான்னு கேட்டா அப்ப வாங்கக்கூடாது. என்ன ஒரு அனுமதி மார்க்கத்தில் இருக்குன்னு கேட்டா, உயிர் போய்விடும் என்கிற நிலைக்கு ஆளானால் அவருக்கு ஹராம் கிடையாது. இப்ப நான் செத்தே போயிருவேன் இருக்கிறது, வேற வழியே இல்லை. அப்படிப்பட்ட நேரத்துல செத்து போன கோழி தான் கிடக்குது, அதை எடுத்து ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா அல்ல கேள்வி கேட்க மாட்டான். நான் செத்து போயிருவேன், யாரும் கடன் தர மாட்டேங்கிறாங்க, ஓசியாவும் தர மாட்டேங்கிறாங்க, நானும் பல பேர்த்த கெஞ்சி பார்த்துட்டேன், செத்து போயிருவேன் நிலைக்கு நான் ஆளாயிட்டேன். அப்ப ஒரு கோழி செத்து போன கோழி செத்து போன ஆடு நிக்குது, அதுல பன்றியே இருக்குது, அதை வந்து என்ன செய்யலாம், நம்ம ஹராம் ஆளாது நமக்கு. அது குர்ஆன்ல அல்லாஹ் அனுமதிக்கிறான். ஃபமன் இல்துர்ர கைர பாகின் வலா ஆதின் வலா இஸ்ம அலைஹி, யார் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு விட்டானோ அவன் மீது குற்றம் இல்லை. இந்த நாலு பொருளை ஹராமாக்கிட்டு அல்லாஹ் சொல்றான், நிர்பந்த நிலைக்கு ஆளானால் உன்னை குற்றவாளி ஆக மாட்டேன்னு சொல்றான். அதே மாதிரிதான் நீங்க வந்து செத்து போயிருவீங்க, ஒரு வழியே இல்லை, அப்படி நிலைக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா உயிர் காப்பதற்காக வேண்டி என்ன வேண்டாலும் செய்யலாம். விளங்குதா? அது வந்து நமக்கு அல்லாஹ் உயிரை காப்பாத்துறத கடமையாக்கி வச்சிருக்கிறான். நிர்பந்தமானவர்களுக்கு உள்ள சட்டம் அது. அது நீங்க தீர்மானிச்சுக்கணும். நம்ம வாழவே முடியாதுங்கிற ஒரு நிலை, செத்து போயிருவோம் அப்படின்னு ஒரு நிலை வறுமையானால் செய்யுங்க. செத்து போக மாட்டீங்க, கொஞ்சம் அதாவது சோறு திங்கிறதுக்கு பதிலா கஞ்சி குடிக்கலாம்னா அதுக்காக வாங்கிடக்கூடாது. சோறு திங்கிறதுக்கு பதிலா நம்ம கஞ்சி குடிச்சுக்கிட்டு வாழலாம்னு இருந்துச்சுன்னா நீங்க என்ன செய்ய, வட்டிக்கு போயிடக்கூடாது, தப்புக்கு போயிடக்கூடாது. கஞ்சியும் குடிக்க இயலாது, வேற வழி இல்லைன்னா உயிரை காப்பாத்திக்க வேண்டியிருக்க. அந்த நேரத்தில் மாத்திரம் அது எல்லாருக்கும் அனுமதி. அது வந்து நிர்பந்தம், அல்லாஹ் வந்து நம்மளை சாவடிக்க மாட்டான். அந்த மாதிரி ஒரு விஷயம். மற்ற நேரங்கள்ல பெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி, சொகுசா வாழ்வதற்காக வேண்டி, இருக்கிற குடிசை போதும் பில்டிங் கட்டுவதற்காக வேண்டி வட்டி வாங்கக்கூடாது. குடிசையில இருந்து வாழ முடியுமா ஒரு மனுஷனுக்கு? நான் வந்து அரண்மனை மாதிரி வீடு கட்ட போறேன்னு சொல்லி வட்டி வாங்க முடியுமான்னா அது மார்க்கத்துல கூடாது. அந்த நிலைக்கு நீங்க ஆளானால் ஓகே. வேலைக்கு போகலாமான்னு கேக்குறீங்க, அதுக்காக வேண்டி ஒருத்தர் தரமாட்டேங்கிறாங்க, வேலைக்கு போகலாமான்னு. வேலைக்கு போறதுக்கு வந்து மார்க்கம் வந்து தடையெல்லாம் செய்யல, அழகா வேலைக்கு போகலாம் அவரவர்களுடைய சக்திக்கு உட்பட்ட முறையில. பெண்களை ஒளி ரிஜாலி நசீபுன் மிம்மக்தசபு ஒளி நிசாயி நசீபுன் மிம்மக்தசபுன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆண்கள் சம்பாதித்தது அவங்களுக்கு சொந்தம், பெண்கள் சம்பாதித்தது அவங்களுக்கு சொந்தம்னு அல்லாஹ் சொல்றான். பொம்பளை சம்பாதிக்கணும்னு வழங்குதுல, பொம்பளை புருஷன் தான் வாங்கிட்டு இருக்கணும்னு சட்டம்லாம் கிடையாது. வாங்கவும் செய்யணும், வாங்கி கொண்டே ஒரு பக்கம் என்ன செய்யலாம், நம்மளே சம்பாதிக்கவும் செய்யலாம். அந்த சம்பாதிக்கிறதுக்கு வந்து ஒரு ஒழுங்கு இருக்கிறது. என்ன ஒழுங்கு தெரியுமா? இந்த மாதிரி வயசானவர்களா இருந்தார்கள் என்று சொன்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி இல்லாதவர்களா இருந்தார்களே ஆனால் தங்களுடைய கற்பு ஒழுக்கம் இதுகளுக்கெல்லாம் பாதிப்பு வராத வகையில, ஒரு ஆணோடு தனித்து இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படாத வகையில, ஒரு பல பேரோட சேர்ந்து பணியாற்றினா அது ஒரு டைப்பு, ஒரு ஆணோட தனித்து நிற்கிற மாதிரி ஒரு நிலை வரும் அப்படின்னு இருக்குமே ஆனால் அந்த மாதிரி வேலைகளை தவிர்த்து கொண்டு மற்ற வேலைகளை செய்யலாம். ஒரு பெட்டி கடை வச்சுக்கலாம்.